இன்னைக்கும் ஆண்டோட இருதயம் தேடுது யாரை தெரியுமா? எனக்கு என்கிட்ட வந்து இது வேணும் அது வேணும்னு கேட்கறவங்க மத்தியில ஆண்டவரே உங்களுக்கு நான் என்னப்பா செய்யணும்னு கேட்கிற ஒரு மனுஷனை, ஒரு மனுஷியை கர்த்தர் தேடுறாரு. அல்லேலூயா. ஆண்டவரே என்னப்பா செய்யட்டும் அப்படின்னு நீங்க கேட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கர்த்தர் உங்களுக்கு செய்யறது மட்டும் இல்லாம உங்களை கொண்டு உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தர்றது மட்டும் இல்லைங்க, உங்களை ஆசீர்வாதமாக மற்றவர்களுக்கு மாற்றிடுவார். ஆமாதானே? எனக்கு ஆசீர்வாதம் வேணுன்றதை விட நானே ஆசீர்வாதமா மாறிட்டா, தங்கம் காதுல போட்டுக்க ஒரு சவரன் இருந்தா போதும் அப்படின்னு விரும்புறதை விட நானே முழு தங்கமா மாறிட்டா அப்படி சொல்லும்போது ஆமா ஆமா அப்படின்றீங்களா? அதே போலதான் ஆசீர்வாதமும் அப்படித்தான். ஆசீர்வாதத்தை வாங்கி கொஞ்சம் காதுல மாட்டிப்போம் கொஞ்சம் கழுத்துல மாட்டிப்போன்றதை விட நானே ஆசீர்வாதமாய் மாறேன். அல்லேலூயா. அப்படிதான் கர்த்தர் அபிஷேகம் பெற்றவர்களை வைத்திருக்கிறார். ஆண்டவருக்கு ஒரு விருப்பம், அந்த விருப்பத்தை நமக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு. லூக்கா 12ஆம் அதிகாரத்தினுடைய 49ஆம் வசனத்துல ஆண்டவர் அவருடைய விருப்பத்தை சொல்றார். எடுத்தவங்க வேகமா வாசிங்க எனக்காக.
பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன்.
பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், எனக்கு ஒரு விருப்பம் இருக்கு ஆண்டவர் சொல்றார். ஐயோ நான் நினைச்சேன் ஆண்டவருக்கு இது விருப்பம் அது விருப்பம்ட்டு, ஆண்டவர் என்ன அக்கினியை போடணும்னு விரும்புறாரு அப்படி யோசிக்கிறீங்களா? ஆண்டவருடைய விருப்பம் என்னன்னா இந்த பூமியின் மேல அக்கினியை போடணும், அதான் அவருடைய விருப்பம். நீங்க கேட்டீங்கல்ல ஏசப்பா உங்களுக்கு என்ன விருப்பம்னு கேட்டீங்கல்ல, ஆண்டவர் சொல்றாரு உங்ககிட்ட, நான் எதுக்கு தெரியுமா இந்த பூமிக்கு வந்தேனே, இந்த பூமி மேல ஒரு அக்கினியை போடணும். அது போடுறது மட்டும் இல்ல, அது இப்பொழுதே பற்றி எரியணும். நான் இன்னைக்கு கொஞ்சமா எரிய வச்சு ஊதி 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 நாளைக்கு நாலு நாளைக்கு அப்படி இல்லை, நான் அக்கினியை போட்ட உடனே அது அப்படியே பற்றி தக தக தகன்னு எரியணும். ஒரு பெட்ரோல் மேல ஒரு அக்கினி பட்ட உடனே எதுவும் அணைக்க முடியாத ஒரு அக்கினி எப்படி எழும்புதோ அப்படி நான் ஒரு அக்கினி இந்த பூமி மேல போடும் பொழுது அது அப்படியே பற்றி எரியும் அப்படின்னு அவருக்கு ஆசைங்க, அவருக்கு விருப்பங்க, விரும்புறார் ஏசப்பா. அந்த அக்கினி ஆண்டவர் எப்ப போட்டாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல. ஆமென். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல தான் முதல் முதல் அந்த பெந்தெகோஸ்தே நாளில் பரிசுத்த ஆவியானவர் என்கிற அக்கினியை கர்த்தர் 120 பேரின் மேல போட்டார். அந்த அக்கினி சும்மா அக்கினி இல்லைங்க, சாதாரண அக்கினி இல்ல. போட்டது 120 பேர் மேலதான், ஆனா பற்றி எரிந்தது அன்றைய தினமே 3000 பேரை கர்த்தர் ஆண்டவர் சொன்ன வார்த்தை அப்படியே நிறைவேறுது பாத்தீங்களா? அக்கினி பூமியின் மேல அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதேன்னு சொன்னார், உடனே நடக்கணும்னாரு. அவங்க அந்நிய பாஷை பேசும் பொழுதே சுற்றி இருக்கிறவர்கள் ஓடி வந்து அன்றைக்கே 3000 பேர். அன்றைக்கே நடந்ததா? அடுத்த நாள் நடந்ததா? இல்லைங்க. ஒரு 3 நாள் கன்வென்ஷன் வச்சு 3வது நாள் 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்களா? இல்ல. அன்றைய தினத்திலே ஒரே பிரசங்கத்திலேயே 3000 பேர் சபைகளுக்குள்ள சேர்க்கப்பட்டாங்க.